விஜயதாரணி, அதாவது மக்கள் எதிர்ப்பை காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து பல்வேறு விஷயங்களை பட்டியலிட்டார். rahul gandhi சொன்னதை பட்டியலிட்டு வாக்குச்சீட்டை நோக்கி போக வேண்டிய தேவை எழுந்திருக்குதுன்ற கூட அவர் சொல்கிறார். அப்போது இவ்வளவு பெரிய விஷயங்கள், ஜனநாயகத்தை வந்து கொலை செய்வதற்கு பாஜகவோடு இணைந்து தேர்தல் ஆணையமும் செயல்படுதுன்னு அப்பட்டமாக வந்து ஆதாரங்களோடு வந்து பாராளுமன்றத்திலே பிரசன்ட் பண்ணியாச்சு. இதற்கு மேல் என்ன தேவை? குறைந்தபட்சம் வந்து பிரதமரோ இல்லை ஒரு ஒன்றிய உள்துறை அமைச்சரோ இல்லை மூத்த அமைச்சர்கள் இது சம்பந்தமான வந்து கவனம் பெற்றதுக்கப்புறம் ஒரு பதில் அளிக்கணும். தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டில் வந்துட்டு இருக்கு. கடைசியாக ஒரு வழியாக பாராளுமன்றத்திற்கும் வந்துருச்சு. மக்கள் மன்றத்தில் அங்கே பதில் சொல்லி ஆகணும் இல்லையா?
அதாவது இன்றைக்கு SIR special intensive revision அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கு வந்து இறந்தவர்களை நீக்குவது, இரட்டை வாக்குகளை நீக்குவது, ஷிஃப்டான வாக்குகளை எங்கே ஷிஃப்டாக இருக்காங்களோ அங்கே மட்டும் வச்சுருக்கிறது, 2-3 இடத்துல ஷிஃப்ட் ஆனவங்களாம் மற்ற இடங்களில் நீக்கப்படுவது என்று இன்றைக்கி ASD என்ற அந்த ஒரு அடிப்படையில் இந்த SIR வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த SIR நடக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருப்பதை மக்கள் உணர்கிறார்கள். இப்போ பீகாரில் வந்து வாக்குப்பதிவு அதிகமாயிருக்கு, 8% ஓட்டு அதிகமாயிருக்குன்னா அது காரணம் SIR கூட தான். SIR வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கு, எல்லோரும் போய் வாக்கு போடணும், அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வாக்குகள் உறுதியாக அவங்க உறுதி செய்யணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை வந்து அந்த கடைசி மாதங்கள் கொடுத்த வாய்ப்பை வந்து மக்கள் ஓட்டு போடுவதற்கும் ஒரு உந்துதலாக இருந்திருக்கு. அப்படியே ஓட்டு போடாத மக்களும் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க நிறைய பேர். அப்படியே இது வந்து பெரிய அளவில் இந்த SIR வந்து மக்களுக்கு உதவியாக இருந்திருக்குங்கிறத ஏற்கனவே பல மாநிலங்கள் நிரூபிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பட்டியலிட்ட விஷயங்களை பொறுத்தவரை
rahul gandhi பட்டியலிட்டார் இல்லையா? போலி வாக்குகளும் சரி, பிரேசில் மாடல் ஹரியானால 22 இடத்துல வாக்காளர் பட்டியல் இருந்ததும் சரி.
இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு அவர் அஃபிஷியலாக.
இல்லை, இன்னைக்கு இல்லை, அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சு டீட்டெயிலாக அன்னைக்கே சொல்லிட்டார்.
வெறும் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லி பிரயோஜனம் இல்லை.
அப்புறம் ஏன் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி நாடு பார்க்கும்போது எல்லார் முன்னாடியும் வந்து வெளியிட்டதுக்கு அப்புறம்
அவர் வந்து அதை அவர் என்ன செஞ்சு அந்த டீட்டெயிலை election கமிஷனுக்கு கொடுக்கணும் இல்லையா?
தேர்தல் ஆணையம் வந்து அதை காக்னைசன்ஸ் இல்லையா?
ஒன்றில் அதாவது நான் சொல்லிட்டுமா அது ப்ராசஸ் என்னன்னு சொல்கிறேன். rahul gandhi இதை தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவில் அந்த ப்ராசஸ் படி யாருக்கு அப்ஜெக்ஷன் இருக்கோ ஃபார்ம் 6, 7, 8ன்னு 3 ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம்ஸின் அடிப்படையில் சேர்க்க வேண்டியவர்கள், டிலீட் பண்ண வேண்டியவர்கள் என்று இந்த ஃபார்ம்ஸை பயன்படுத்தலாம். இவருக்கு இருந்த லிஸ்ட் அத்தனையுமே அந்த ஃபார்ம் 7ல் நம்ம குறிப்பிட்டு டிலீட் பண்ண வேண்டியவங்களையும் சேர்க்க வேண்டியவங்களையும் அதுலேயே கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா ஒரு அஃபிடவிட் மாதிரி போட்டு அதோட இது அத்தனையுமே அட்டாச் பண்ணி அவர் election கமிஷன் கொடுத்துருக்கலாம். ஆனால் அவர் வெறும் பத்திரிகையாளர் சந்திப்பு தான் பண்ணார்.
இல்லை இல்லை நான்
இன்னைக்கு தான் பார்லிமெண்ட் முன்னாடி சொல்லியிருக்காரு.
கரெக்டு. இன்னைக்கு முன்னாள்
இனிமே தான் அதை வந்து அவங்க பரிசீலனை பண்ணக்கூடிய லீகல் அவகாசம்.
தலைமை தேர்தல் முன்னாள் வந்து தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கார்ல SI Qureshi, அவர் சொன்னாரு.
சட்ட நான் சொல்லி முடிச்சிட்டுமா? இல்லை, நான் சொல்லி முடிச்சிட்டுமா?
அதாவது இந்த சட்ட நடைமுறை என்னன்னு சொல்லிடுறேன். இந்த 6, 7, 8 பயன்படுத்தி தனித்தனியாக ஒன்று ஒன்றா கொடுத்துருக்கலாம். ஒருவேளை அவருக்கு அது தனித்தனியாக கொடுக்குறதுல சிரமம் இருந்தால் மொத்தமாக பட்டியலிட்டு ஒரு அஃபிடவிட் வச்சு கொடுத்துருக்கலாம்.
இல்ல, அதற்கான அந்த தேவையே இல்லைன்றாங்களே, அது தேவையே இல்லை.
அதுவும் இல்லைன்னா இல்லை அதுவும் இல்லைன்னா தேவை இருக்கு.
தேர்தல் ஆணையம் வந்து should be above suspicion. அதாவது வந்து SY Qureshi சொன்னார்ல, முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் சொன்னாரு, குற்றச்சாட்டு வந்த உடனே அதை அட்ரஸ் பண்ண வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமைன்னு சொல்லி இரண்டு முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர்கள் அவர்களே சொன்னாங்களே.
சும்மா நீங்க கடை எல்லாரும் சொல்றது
வந்து அபிடவிட் போட்டா தான் பாப்பேன்னு சொல்றது தான் தேர்தல் ஆணையமா?
அப்படி கிடையாது. லிஸ்ட்டை கொடுக்கணும் இல்லையா? ப்ராப்பர் லிஸ்ட்டு உங்க லெட்டர்
அவங்க தான் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல மொத்தத்தையும் போட்டுட்டாங்க, ஊடக ஃபுல்லு ரிப்போர்ட் ஆகுது.
அப்படி கிடையாது.
தேர்தல் ஆணையத்துக்கு குறைந்தபட்சம் பதில் சொல்ல வேண்டாமா?
நீங்க அதை நீங்க வந்து ஒரு லெட்டர் பேட்ல அடிச்சு ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் அவரோட லெட்டர் பேட்ல போட்டு கேள்வியை எழுப்பி கொடுத்துருக்கணும்.
சரி, இல்ல நீங்க இந்த கேள்வி இல்ல
ஒண்ணுமே கொடுக்காம பிரஸ் ரிலீஸ். இன்னைக்கு நான் 4 குற்றச்சாட்டு அந்த மீடியால வைக்கிறேன், உடனே election கமிஷன் எனக்கு பதில் சொல்லணுமா?
சொன்னா என்ன தவறு? அது அது அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அதை பார்வையிடணும்ல.
சொல்ல மாட்டாங்க.
சரி, நீங்க குற்றச்சாட்டு அபிடவிட் கேட்கறீங்க இல்லையா?
அது கிடையாது. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு, இனிமே உள்ள பதில நீங்க பாருங்க.
இல்ல, நான் கேட்கிறேன் அபிடவிட் இல்ல, அபிடவிட் கேட்கறாங்க இல்லையா? அப்போ அகிலேஷ் யாதவ் சொன்னார், இதே போல அபிடவிட் கேட்டாங்க உத்தரப்பிரதேசில, நாங்க இவ்வளவு ஆயிரம்னு சொல்லிட்டு 16,000 அபிடவிட் போய் சப்மிட் பண்ணோம்னு சொல்லி அந்த போஸ்டோட சேர்த்து கொடுத்தாரு. என்ன பதில் சொல்லிச்சு தேர்தல் ஆணையம்?
16,000த்துலயும் பதில் சொல்லியிருப்பாங்க.
சொல்லலையே. அது அவர் தானே வந்து பார்லிமெண்ட்டுக்கு வெளியில தான் பிரஸ் மீட்ல சொன்னார் காப்பியோட.
எல்லாத்துலயுமே எது எது தவறு இருக்கோ சொல்லலாம். நிறைய பொய் சொல்றாங்க இந்த விஷயத்துல.
இல்ல, பாலச்சந்திரன் உங்ககிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கிறாரு, உங்ககிட்ட தான் கேள்வி கேட்கிறாரு திரு பாலச்சந்திரன்.
ஆனா அதே நேரம் என்ன கேட்கிறாரு?
இல்லை, தேர்தல் ஆணையம் வந்து பதில் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி விஜயதாரணி சொல்கிறாங்க. பப்ளிக்கில் சொன்னால் எப்படி பதில் சொல்லுவாங்கன்னு. பிறகு ஏன் தேர்தல் ஆணையம் வந்து பப்ளிக்கில் சொன்ன ரெண்டு விஷயத்துக்கு உடனடியாக பதில் சொன்னாங்க? ஒரு சட்டமன்றத்தை ரெண்டு
பார்லிமெண்ட்ல இன்னைக்கு சொன்னதுக்கு தான் பதில்.
முடிச்சிருச்சு.
சட்டமன்றத்தில் ஒருத்தருக்கு வாக்கு இருக்குன்னு சொன்னபோது அது பொய் அப்படின்னு சொல்லி விரட்டுன்னு சொன்னாங்களே, எப்படி? ஒரே ஒரு அம்மா வந்து ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் மோர் தென் ஒன் போலிங் ஸ்டேஷனில் வாக்குரிமை இருக்குன்னு சொன்னபோது அது தப்புன்னு உடனடியாக சொன்னாங்களே. இதெல்லாம் சொல்ல தெரிஞ்ச அவங்களுக்கு மற்ற விஷயத்தை பற்றி ஏன் பேச தெரியல?
பாக்கி விஷயங்கள்ல ஒன்றும் இல்லையா இருக்கும், உண்மை இல்லையா இருக்கும்.
இல்ல, அது அனுமானத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாதுல்ல. இந்த இதுக்கு வந்து செலக்டிவா வந்து ரெஸ்பாண்ட் பண்றாங்க இல்லையா?
அவங்களும் அனுமானத்தின் அடிப்படையில சொல்லக்கூடாதுல்ல.
இந்த கேள்விக்கு ரெஸ்பாண்ட் பண்றாங்க.
இங்க பாருங்க,
பிரேசில் இருக்கக்கூடிய மாடல் 22 இடத்துல ஹரியானால யார் இருக்காங்கன்னா அதுக்கும் பதில் சொல்லணும்ல.
அதாவது அனுமானத்தின் அடிப்படையிலையும் அவங்களும் குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது.
இல்ல, இவங்க தரவு ஓட்டர் லிஸ்ட் எடுத்து கொடுக்குறாங்க, தேர்தல் ஆணையத்தோட ஓட்டர் லிஸ்ட்.
ஓட்டர் லிஸ்ட் எடுத்து கொடுத்தாலும் என்ன எடுத்து கொடுத்தாலும் ப்ராப்பராக அவங்க ஒரு லெட்டரை கொடுத்தாங்கன்னா அதை வெரிஃபை பண்ணி அவங்க பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கும்.
இல்லை, இது அனு அனு
அது ஏன் செய்யலை? இவ்வளோ நாள் ஏன் செய்யலை?
திரு என்ன திரு பாலச்சந்திரன்,
இன்னைக்கு பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, அதுக்கு பதில் வரும்.
ஏங்க,
என்ன திரு பாலச்சந்திரன்?
இல்லை, ஆன்லைனில் வந்து டெலிஷன் நடந்தது அப்படின்னு சொல்லி rahul gandhi சொன்னார். கர்நாடகாவில் ஆன்லைனில் வந்து டெலிஷன் நடந்தது. அந்த ஆன்லைனில் பேசினவர் வந்து எந்த மொபைல் நம்பரை சொன்னாரோ அந்த மொபைல் நம்பர் இன்னொரு அம்மாவுக்கு சொந்தமானதுன்னு கூட்டத்தில் அந்த அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவங்க சொன்னாங்க, நான் இது மாதிரி ஒன்றுமே செய்யலைன்னு. உடனே இவங்க கேட்டாங்க, ஏன் எப்படி இது நடந்ததுன்னா, முதல்ல election கமிஷன் என்ன சொல்லிச்சு, நாங்கள்லாம் ஆன்லைனில் டெலிஷன்லாம் பண்ண மாட்டோம், ஆன்லைனில் பேசினா அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அடுத்து என்ன சொன்னாங்க, ஆமாம் நாங்கள் தான் அதை பற்றி எஃப்ஐஆர் கொடுத்தோம், நீங்கள் என்ன ஏதோ நீங்கள் புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு election கமிஷன் சொன்னாங்க. அப்போது கர்நாடகாவுடைய காவல்துறை வந்து சொன்னாங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டோம், உங்கள்கிட்ட தானே அந்த ஐபி டீட்டெயில்ஸ் இருக்குது, யார் அந்த ஆன்லைனில் இது மாதிரி பேசினாரு அப்படின்னு கண்டுபிடிச்சி எங்கிட்ட சொல்லுங்கள். இன்னைக்கு வரைக்கும் ஏன் தேர்தல் ஆணையம் சொல்லாமல் இருக்குது?
இவங்க ஏன் ஒரு வழக்கை தொடுத்துட்டு அந்த வழக்கில் கோஆபரேட் பண்ணாமல்
கேட்போம், ஏன் பதில கேட்க சொல்லாம இருக்காங்க?
அதனால தான் ஆன்லைன் ப்ராசஸ் இல்லை.
இருக்காங்க?
இப்போ டைரக்டாக பிஎல்ஓ வந்து வீடு வீடாக போய் அதெல்லாம் பண்ணுறாங்க.
இல்ல ஆன்லைன்ல எஸ்ஐஆர் ஃபார்ம் அப்ளை பண்ணலாமே, ஆன்லைன்லயும் பண்ணலாமே எஸ்ஐஆர் ஃபார்ம்.
ஃபார்ம் இப்போ பண்ணலாம். இப்போ
ஆன்லைன்ல வந்து எஸ்ஐஆர் ஆரம்பத்துல இருந்தே பண்ணலாம், இப்ப பண்ணிட்டு தான் இருக்காங்க எல்லாரும்.
அதுக்குள்ள சேஃப்கார்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதே நேரம் அவங்க கேட்குற தகவல் எல்லாம் நம்ம கொடுக்கணும். அந்த அடிப்படையில் ஆன்லைனில் அது பாசிபிள்.
அது
ஆனால் பிஎல்ஓஸ் ஏன் அப்பாயின்ட் பண்ணாங்கன்னா இன்னும் ப்ராசஸை
இல்ல பிஎல்ஓஸ கேட்கல, அவர் கேட்கறது தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கணும், should be above சஸ்பிஷன்றாங்க இல்லையா?
ஈஸியாக்கி இன்னும் சரி.
அவர் கேட்டது டெஸ்டினேஷன் போர்ட்டு டெஸ்டினேஷன் ஐபி அட்ரஸும் கர்நாடகா சிபிஐ சிஐடி கேட்குறாங்க. அதில் ஒரு வாக்கை நீக்கிறதுக்கு 80 ரூபாய் வந்து காசு கொடுத்து ஒரு பர்டிகுலர் நபர் வந்து மாசா வந்து 6000 ஓட்டுகளை வந்து நீக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கார் ஆலன் தொகுதியில் அப்படின்னு சொல்லி கண்டே பிடிச்சிட்டாங்க. ஆனால் டெஸ்டினேஷன் ஐபி அட்ரஸும் போர்ட்டும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டா இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் அதை மட்டும் தர மாட்டேங்குது, ஏன்னு கேட்குறாங்க.
நீங்கள் அவர் 6000 இதை டெலிஷனை பண்ண முயற்சி பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சுன்னா அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு அந்த கேஸை நடத்தட்டும்.
நடத்திட்டு இருக்காங்க, ஆனா தரவுகளை கேட்டா தரமாட்டேன்றாங்க தேர்தல் ஆணையம்.
ப்ராசஸ் ஆமாம், தரவுகள் கோர்ட் மூலமாக கேட்கட்டும்,
இல்ல அதுக்கு அவங்க ஆல்ரெடி ரெட் லெட்டர் பல தடவை எழுதியாச்சு, 7 லெட்டர் எழுதி இது வரைக்கும் தரமாட்டேங்குது.
கோர்ட் மூலமாக கேட்கட்டும். சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட் மூலமாக கேட்டால் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க, அதுக்கும் வழி இருக்கே.
நன்றி நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.